நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நான் உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். முன்பு திருமண பொருத்தம் பற்றி பார்த்தோம். அதில் லக்னம் பொருத்தம் எப்படி பார்ப்பது என்பதை பற்றி போன பதிவில் பார்த்தோம். இப்போது லக்னத்தில் உள்ள நட்சத்திர பொருத்தம் எப்படி பார்ப்பது, மகேந்திர பொருத்தம், களத்திர பொருத்தம், இந்த மூன்று பொருத்தங்களை பற்றியும் தற்போது ஆய்வு செய்வோம் நண்பர்களே. இப்போது இது ஆணின் ஜாதகம், இது பெண்ணின் ஜாதகம். ஆண் சிம்மலக்னம், பெண் மேசலக்னம். இந்த சிம்மலக்னத்தில் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஏற்கனவே நான் சொல்லியது போல் அஸ்வினி, மகம், மூலம் என்பது இந்த மூன்று நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்று கேது என்ற கிரகம் நமக்கு தசாபுத்தியாக வருகிறது. அதே போன்று பூரம், பூராடம், பரணி இந்த மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரனின் நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று சுக்கிரன் நம்மளுக்கு பலன்களை வழங்குகிறது. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது சூரியனின் ஆற்றல்கள், இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று வழங்குகிறது. இப்படி ஒவ்வொரு மூன்று நட்சத்திரத்தின் ஆற்றல்களையும் ஒரு கிரகம் பெற்று நமக்கு தசாபுத்தியாக நன்மையோ தீமையோ வழங்குகிறது நண்பர்களே. இந்த பதிவில் லக்ன நட்சத்திர பொருத்தம் என்பது ஏன் நாம் முதலில் லக்ன நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்றோம் என்பதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்திக் கொள்வோம். பொதுவாக ஒருவருக்கு லக்னமே உயிர், லக்னமே ஆரம்ப புள்ளி. இந்த ஜாதக நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது பாதங்களின் அடிப்படையில் வைத்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு பாதம் என்பது 3.20 டிகிரி, ஒரு நட்சத்திரம் என்பது 13.20 டிகிரி.
இந்த சிம்ம லக்ன ஜாதகர் உங்களுக்கு ஆண் ஜாதகம், லக்னம் சிம்மம், மகம் இரண்டாம் பாதத்தில் கேதுவுடைய கிரகத்தில் இருக்கின்றார். மக நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கேது. அதே போன்று இந்த ஆண் ஜாதகத்தில் இதே கேது உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் 1 2 3 4 5 ஐந்தாம் பாவத்தில் உள்ள மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கேது என்ற கிரகம் அமைகிறது. இதே ஜாதகருக்கு ஒன்பதாம் பாவத்தில் 1 2 3 4 5 6 7 8 9 இங்கே அதே மேசம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் அமைகிறது. இந்த மகம் மூலம் அஸ்வினி இந்த ஜாதகருக்கு 1 5 9ஆம் பாவ நட்சத்திரமாக இந்த ஆண் ஜாதகருக்கு அமைகிறது. 1 5 9 என்ற லக்ன நட்சத்திரமாக அமைகிறது நண்பர்களே. இதுவே பெண்ணின் ஜாதகத்தில் உங்களுக்கு மேச லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. மேச லக்னத்தில் அஸ்வினி நான்காம் பாதம் கேது என்ற கிரகம் லக்னமாக அமைகிறது. இதே பெண்ணின் ஜாதகத்தில் கேது ஐந்தாம் பாவத்தில் சிம்மத்தில் மக நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் கேது அமைகிறது. 1 2 3 4 5 மக நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த பெண்ணுக்கு நான்காம் பாதத்தில் அமைகிறது. இந்த பெண் ஜாதகத்தில் தனுசு வீட்டில் மூல நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் கேது கிரகம் அமைகிறது. இந்த பெண்ணின் ராசி சன்னர லக்னத்திற்கு 5 9ஆம் வீடு மூல நட்சத்திரம் உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இப்பொழுது பாருங்கள், எப்படி முன்பதிவில் லக்ன பொருத்தத்தை பற்றி கூறினேனோ அதே போன்று இந்த லக்னத்தில் உள்ள நட்சத்திரங்கள் ஆண் ஜாதகத்தில் 1 5 9 கேதுவாக அமைகிறது. அதே பெண் ஜாதகத்தில் கேது 1 5 9ஆக அமைகிறது. லக்னம் என்பது ஆரம்ப புள்ளி.
ஒருவருடைய சிந்தனை, செயல்திறன், வெற்றி, தோல்வி, ஆயுள், ஆரோக்கியம் என்பது லக்னமே. அந்த லக்னம் என்பது உங்களுக்கு அவருடைய சிந்தனை செயல்திறன்களை, அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அவருடைய செயல்களை செய்யக்கூடிய ஆற்றல்களை யோசித்து செய்யக்கூடிய தன்மையை லக்னம் அடைகிறது. லக்னம் என்பது தலை. அப்படி இருக்கும்போது இவர் லக்னம் சிம்ம லக்னம், ஆண் ஜாதகத்தில் மக நட்சத்திரத்தில் 1 5 9, 1 5 9 என்ற அடிப்படையில் இவருக்கு லக்னம் அமைகிறது. அதே பெண் ஜாதகத்தில் 1 5 9 அமைகிறது. இந்த ஆண் ஜாதகம் சிம்ம லக்னம் என்பதால் இவர் லக்னத்திற்கு பெண் ஜாதகத்தில் இந்த 1ஆம் பாவம் மக நட்சத்திரம் என்பது 5ஆம் பாவமாகவும், மூல நட்சத்திரம் என்பது இந்த பெண் ஜாதகத்தில் 9ஆம் பாவமாகவும், மேச லக்னத்தில் உள்ள அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம், அது இந்த பெண்ணுக்கு லக்னமாகவும் அமைகிறது. இப்பொழுது 1 5 9 என்ற பாவ குடிப்பினையை லக்ன நட்சத்திரம் பெற்றிருப்பதால் இங்கு லக்ன நட்சத்திர பொருத்தம் உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இதே வேறு லக்னமாக இருந்து உங்களுக்கு 2 6 10 என்ற லக்ன நட்சத்திர அமைப்பு இருந்தால் அது மத்தியம பொருத்தம். ஒரு ஆண் ஜாதகத்திற்கு சிம்ம லக்னம் என்றால் இந்த சிம்ம லக்னத்திற்கு 2 6 10 என்று இந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த பெண் ஜாதகத்தில் அமைந்தால், அல்லது பெண் ஜாதகத்தில் உள்ள லக்ன நட்சத்திரம் ஆண் ஜாதகத்தில் 2 6 10 என்று அமைந்தால் அது மத்தியமமான பலன்களை கொடுக்கும் நண்பர்களே. இது இரண்டும் உங்களுக்கு ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் சரியாக அமைய வேண்டும். 4 6 8 12 இந்த ஆண் ஜாதகத்தில் உள்ள 4ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம் என்று ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் நட்சத்திரமாக அமைந்தாலோ அல்லது பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள லக்ன நட்சத்திரம் ஒரு ஆண் ஜாதகத்தில் 4 6 8 12 என்ற பாவத்தில் உள்ள நட்சத்திரங்களுக்கு தொடர்பு பெற்றாலோ அந்த ஜாதகம் பொருத்தமில்லை, நட்சத்திர பொருத்தமில்லை என்பதை நாம் அறிவோம்.
இதே போன்று உங்களுக்கு களத்திர குழந்தை பாக்கியம் மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தம் என்பது 5ஆம் பாவம். சிம்ம லக்ன ஜாதகருக்கு தனுசு வீடு 5ஆம் வீடாக அமைகிறது. இந்த வீட்டில் உள்ள நட்சத்திரம் என்பது மூல நட்சத்திரமாக உள்ளது 2ஆம் பாதத்தில். எப்படி லக்ன நட்சத்திரம் உங்களுக்கு பொருந்தியதோ அதே போன்று கேது மகேந்திர பொருத்தம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய 5ஆம் பாவத்தில் அதே மூல நட்சத்திரத்தில் இந்த பாவம் அமைவதால் அந்த குழந்தை பாக்கியத்திற்கு கேது 1 5 9 என்ற வகையில் குழந்தை பாக்கியத்திற்கு மகேந்திர பொருத்தமும் உள்ளது. இந்த பெண் ஜாதகத்தில் அதே போன்று 1 5 9 என்று அமையும். ஆகவே இந்த நட்சத்திரங்கள் ஆண் ஜாதகத்திலிருந்து பார்த்தால் பெண் ஜாதகத்திலும், பெண் ஜாதகத்திலிருந்து பார்த்தால் ஆண் ஜாதகத்திலும் 1 3 7 9 11 என்ற பாவ அடிப்படையில், பாவம் என்பது ஒரு ராசி, 1 3 5 7 9 11 என்ற அடிப்படையில் ஒருவருக்கு இந்த பொருத்தங்கள் அமைந்தால், நட்சத்திரத்தில் உள்ள பொருத்தங்கள் அமைந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சிறப்பாக உள்ளது, லக்ன நட்சத்திர பாவமும் சிறப்பாக உள்ளது என்பதை இந்த சமயத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மூன்றாவதாக களத்திர பொருத்தம். ஆண் ஜாதகத்தில் களத்திர பொருத்தம் என்பது செவ்வாய் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் அமைகிறது. சிம்மலக்னம், சிம்மலக்னத்திற்கு 1 2 3 4 5 6 7. இந்த கும்பராசி இந்த பாவம் உங்களுக்கு இந்த லக்ன இந்த சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் பாவமாக அமைகிறது. அதில் உள்ள அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதமாக செவ்வாயினுடைய நட்சத்திரமாக அமைகிறது. இப்போது இதே 7ஆம் பாவ பொருட்கொடுப்பினை இந்த பெண்ணுக்கு 7ஆம் பாவம் என்பது சுவாதி 2ஆம் பாதத்தில் அமைகிறது. களத்திரம் 1 2 3 4 5 6 7 சுவாதி 2ஆம் பாதத்தில் அமைகிறது. இந்த வகையில் ஆணுக்கு செவ்வாயாகவும் பெண்ணுக்கு சுவாதியாகவும் அமைகிறது. நண்பர்களே, செவ்வாய் என்பது சித்திரை நட்சத்திரம். இந்த 7ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்தில் உள்ள இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ஆண் ஜாதகத்தில் அவிட்ட நட்சத்திரம் அமைவதால் இந்த களத்திர பொருத்தம் என்பது ஆண் ஜாதகத்திற்கு பெண் ஜாதகத்தில் 4, 8, 12ஆம் பாவமாக அமையும். பாருங்கள், சித்திரை, மிருகசீடம், அவிட்டம், இந்த நட்சத்திரங்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரம் ஆண் ஜாதகத்தில் 7ஆம் பாவம் அவிட்ட நட்சத்திரத்தில் அமைந்தால் இந்த செவ்வாய் என்ற கிரகம் 7ஆம் பாவ களத்திர பொருத்தம் என்பதை ஆண் ஜாதகத்தில் அமைகிறது. அந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது பெண் ஜாதகத்தில் உங்களுக்கு மிருகசீடம், சித்திரை, இங்கு சித்திரை உள்ளது. இது சுவாதி நட்சத்திரத்தில் இந்த பெண்ணுக்கு 7ஆம் பாவம் அமைவதால் சுவாதி நட்சத்திரத்துக்கு 12ஆம் பாவத்தில் சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் இருப்பதால் 12ஆம் வீடாக அமைகிறது. 7ஆம் பாவத்திற்கு 12ஆம் வீடு இந்த பெண்ணின் லக்னத்திற்கு 6ஆம் பாவத்தில் அமைகிறது. ஆதலால் இந்த பெண் ஜாதகத்தில் மேச லக்னம், மேச லக்னத்தில் இருந்து சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாவமாகவும் இந்த 6ஆம் பாவத்திற்குள்ளும் 10ஆம் பாவத்திற்குள்ளும் அமைவதால் இந்த பொருத்தம் களத்திர பொருத்தம் மத்தியம பொருத்தமாக இருக்கிறது நண்பர்களே. இப்படி நாம் நட்சத்திரங்களை வைத்து அந்த நட்சத்திரம் எந்த கிரகத்தை, இந்த நட்சத்திரங்களின் ஆதிக்கத்தை பெற்ற கிரகங்கள் ஆளுமை செய்கின்றன, அதன்படி ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள நட்சத்திரங்கள் எந்தெந்த பாவத்தில் ஆணுக்கு 1, 3, 5, 7, 9ஆம் பாவத்தில் அமைந்தால் அது பொருத்தம் என்றும், 2, 6, 10 என்ற வகையில் அமைந்தால் அது மத்தியம பொருத்தம் என்றும், 4, 6, 8, 12 அமைந்தால் அது பொருத்தம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஏன் நாம் இவ்வாறு லக்னத்திலிருந்து பார்க்கப்படும் நட்சத்திரங்கள் அனைத்தும் பார்க்கப்படுகிறது என்றால், சந்திரன் ஒரு நாளைக்கு 2.25 நட்சத்திரத்தில் ஒரு நாள், ஒரு நட்சத்திரத்தில் ஒரு நாளும், பரணி நட்சத்திரத்தில் ஒரு நாளும், கார்த்திகை நட்சத்திரத்தில் கால் நாள், 2.25 நாள் பயணிக்கின்றார். இவர் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். 27 நாட்கள் ஆகிறது ஒரு ராசியை சுற்றி வர. அதன்படி உங்களுக்கு இந்த சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது இந்த பெண்ணுக்கு அதே மக நட்சத்திரத்தில் அஸ்வினி, மகம், மூலம் என்ற நட்சத்திரத்தில் உங்களுக்கு ஆளுமை செய்வதால் அது 1, 5, 9 என்ற பாவங்களுக்கு அந்த சந்திரன் ஆளுமை செய்யும் போது கேது என்ற கிரகம் இந்த ஆணுக்கு சந்திரன் வந்து மக நட்சத்திரத்தில் வந்தாலோ அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்தாலோ மூல நட்சத்திரத்துக்கு வந்தாலோ ஒருவருக்கொருவர் ஆரோக்கியமாகவும் அன்போடும் நட்போடும் சிறப்பாக விட்டு கொடுத்து வாழும் தன்மையை இந்த பொருத்தங்கள் காட்டுகின்றது. இப்படி சந்திரன் சுற்றி கொண்டே வருகிறது, நிலையாக இல்லை. அப்படி சுற்றி கொண்டே வரும்போது அந்த சந்திரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசி கட்டத்தை 27 நாட்கள் சுற்றும் போது எந்தெந்த நட்சத்திரத்துக்கு வருகின்றாரோ அந்த நட்சத்திரம் ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் 4, 6, 8, 12 என்ற நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அதே நேரத்தில் லக்னத்திலிருந்து 1, 3, 5, 7, 9, 11ஆம் பாவத்தில் நட்சத்திரம் வரும், சந்திரன் வரும் காலங்களில் அவர்கள் ஒற்றுமையாக வாழும், சந்தோஷமாக வாழும் தன்மையை தருகின்றது. அது இதையே நாம் லக்ன பொருத்தம், லக்ன நட்சத்திர பொருத்தம், மகேந்திர பொருத்தம், களத்திர பொருத்தம் என்று பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அடுத்து இந்த ஆண் பெண் ஜாதகத்தில் தசா புத்தி பொருத்தம் என்பது எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.